கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் லட்சணத்தை செம்மனூர் ஹாஸ்பிட்டல் வேறு இதில். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வந்தால் ஹாஸ்பிட்டலில் இப்படி உட்காந்து குடிங்களுக்குள்ள சரக்கு வேற. ஒரு பயனும் இல்லை ஆஸ்பத்திரியில்.
இப்போ நீங்கள் பார்த்த சம்பவம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் பக்கத்தில் செம்பனூருங்கிற கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம்.
இருக்கு.
புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு சாலை விபத்தில் காயமடைஞ்ச ஒரு நபரை உறவினர்கள்லாம் சேர்ந்து சிகிச்சைக்காக பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
சால இந்த
அதாவது செம்மனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இருக்கீங்களா, யாராவது இருக்கீங்களான்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்துருக்காரு. யாருமே இல்லாத நிலையில யாரும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் எல்லா அறையும் செக் பண்ணி பார்க்கறாரு.
மருத்துவர்
அப்பதான் அந்த அறையில மதுபான பாட்டிலையும் சாப்பிட்டு மிச்சம் வச்சிருக்க இறைச்சியும் பார்த்து அவர் ரொம்பவே அதிர்ச்சி அதிர்ச்சி அடைஞ்ச நபர் உடனே அவருடைய கைபேசி எடுத்து வீடியோவா எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
பார்த்தீங்கன்னா அதிர்ந்துட்டாரு.
என்ன நிலைமையில இருக்கு பாருங்க தமிழ்நாடு மருத்துவமனை அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதங்கத்தோட அந்த வீடியோ எடுத்து.
என்ன இதுக்கு
இதுக்கிடையில விபத்துக்குள்ளான அந்த நபரை போய் பக்கத்துல இருக்க கல்லல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அடுத்த நாள் காலை பொழுது டாக்டர் சசிகுமார் என்பவர்கிட்ட கேட்டபோது அவர் ஒரு வினோதமான பதில சொல்றாரு.
பண்ணிட்டு
அன்னைக்கு நைட்டு நான் தான் பணியில இருந்தேன், ஆனா எனக்கு குடிப்பழக்கம் இல்லை, ஆட்கள் யாராவது உள்ள வந்து குடிச்சிருக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு அலட்சியமான பதில சொல்றாரு.
அந்த இடத்துல வெளியே
அது எப்படின்னு தெரியல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது வெளியாட்கள் உள்ள வந்து ஃபாரின் சரக்கு அடிச்சுட்டு போற அளவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் அப்படியா இருக்குது.
வெளியே இல்லை எந்த ஹாஸ்பிட்டல்
இல்லை எவன் வேணா போயிட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இது இருக்கா, இல்லை அப்படிதான் நடந்துக்கிறாங்களா உலகத்துல?
இங்கே எல்லாருமே
இங்கேன்னு மட்டும் இல்லை, இந்த இந்தியாவில தான் கவர்மெண்ட் வேலைனாலும் அலட்சியம், கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டினாலும் அலட்சியம், எல்லாத்துலயுமே அலட்சியம் தான். கவர்மெண்ட்னாலே அது அலட்சியமான வேலை அப்படிங்கிற மாதிரி. இப்படி கேவலமா வேலை பார்க்கறதுக்கு அவங்களே ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருப்பாங்களே, அங்கேயே இந்த மாதிரி வேலையில எச்ச வேலைக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதானே. கவர்மெண்ட்ல வேலை பார்த்தா அங்கே சம்பளம் வாங்கி இவங்களே ஒரு பிரைவேட்டா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிடுவாங்க. அங்கேதான் அதிகபட்சமா இருப்பாங்க. எங்க ஊர்லலாம் ஒரு டாக்டர் இருக்காரு, ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராரோ இல்லையோ, அவர் கிளினிக்ல போய் பார்த்தோம்னா எப்ப பார்த்தாலும் வச்சு அங்கே தனியா நடத்துறவனுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்குற விட்டுவிட்டு ஹாஸ்பிட்டலோட வைக்க முடியாம ஒருத்தன் படிச்சிருக்கான் பாரு, அவனுக்கு அந்த வேலையை கொடுக்கலாம், அவனாவது ப்ராப்பரா அந்த வேலையை பார்ப்பான்.
கிளினிக் வச்சு